நம்ம வந்து நன்னாரி சர்பத் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நன்னாரி சர்பத்து நான் வந்து வாங்கியிருக்கேன், ரெடிமேடாகவே வாங்கியிருக்கோம். நன்னாரி சர்பத் சிரப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சிரப்பு 2 ஸ்பூன் எடுத்துக்கணும். 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ். நன்னாரி சர்பத் வந்து வெயில் காலத்துக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, எல்லாருமே சாப்பிட்லாம். ஒரு ஸ்பூன் வந்து இது எடுத்துக்கிட்டோம். அப்புறம் நான் சப்சா விதை வந்து ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன் தண்ணியில், அதையும் இதில் கலந்துக்கலாம். நம்ம பாதாம் பிசின் வந்து எடுத்துருக்கோம். இது 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே பாதாம் பிசினை வந்து நான் தண்ணியில் ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு ஐஸ் க்யூப் வந்து இதில் போட்டுக்கோங்க. ஐஸ் க்யூப் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் நான் கலந்துக்கிறேன். கலந்துக்கிட்டு தேவைன்னா சர்க்கரை சுகர் போட்டுக்கலாம். நான் கொஞ்சோண்டு சுகர் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் சர்பத்துக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி கலந்துக்குங்க. கலந்துட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கிற லெமனை போட்டுக்கோங்க. போட்டுட்டு சர்பத் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயில் காலத்தில் எல்லாருமே குடிங்க.